அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, கண்டக சனி அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்ருக்கு. 10ல் குரு பலவிதமான சோதனைகளை கொடுத்துட்ருக்கார். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடியோவாக இருக்கும். காரணம் என்னென்னா, உங்களை ஜெயிக்க வைக்கும் கோவில் அப்படிங்கிறது அதோட கான்செப்ட். என்னென்னா, இப்போ பிரச்சனை இருக்கும்போது எந்த கோவிலுக்கு போனால் லாபம் அதிகம், எந்த கோவிலுக்கு போனால் பலன் அதிகம், எந்த கோவிலுக்கு போனால் நமக்கு நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதா இந்த வீடியோட கான்செப்ட். முக்கியமாக சிம்மராசி அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருந்த ராசியில் சிம்மராசி ஒன்று. சிம்மராசியில் பிறந்தாலே அரசாங்க வேலை கிடைக்கும்னு சொன்ன காலமும் உண்டு. இப்போ அதிகமாக கஷ்டப்படக்கூடிய ராசிகளில் சிம்ம ராசி வந்துருச்சு. அதிகமாக அரசாங்க வேலைக்கு போகாமல் தன்னுடைய சொந்த தொழிலாலும் சுய முயற்சியாலும் முன்னேறக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியாக தான் இருக்குது. இன்றைக்கி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, 10 பேருக்கு வேலை கொடுக்குறவங்க, 4 பேருக்கு அன்னதானம் பண்ணுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களாக தான் இருக்காங்க. கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு முன்னேறி வாழ்க்கையில் நல்ல லெவலுக்கு வந்து அடுத்தவர்களையும் சந்தோஷமாக வைக்கக்கூடிய பண்பு சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. இப்படி இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த 10ல் குரு வந்த உடனே பதவிகளில் பிரச்சனை, வேலை வாய்ப்பில் பிரச்சனை, திடீர் இடமாற்றம், திடீர் வேலை மாற்றம் அப்படிங்கிற மாதிரி நிறையா வேலைகள் நடக்கிறது. அதே மாதிரி இந்த கண்டக சனியால் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, திடீர்னு கால் வலிக்கிறது, திடீர்னு உடம்புல ஏதான ஒரு மைனர் மிஸ்டேக்ஸ் வருது, இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகள் வருகிறது. அதே மாதிரி விவசாயத்திலும் அரசியல் சார்ந்த துறையிலும் இருப்பவர்களுக்கு நிம்மதி இல்லாமல் வாழ்வது போன்ற பல இக்கட்டான தருணங்களில் கடவுள் நம்பிக்கையே இல்லாமல் போயிடுறாங்க. நான் இவ்வளோ கோவிலுக்கு போகிறேன், இவ்வளோ விஷயங்கள் செய்கிறேன், இவ்வளோ நம்பிக்கையாக இருக்கேன், ஆனால் எனக்கு ஏன் இவ்வளோ சோதனைங்கிற அவங்க கொஸ்டின் ரொம்ப நியாயமானதாகவும் ரொம்ப கரெக்டாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும்தாங்க, ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தான் டவுட்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசி நேர்களே, மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் முதல் பாதத்தை உள்ளடக்கியது. அதிபதி சூரிய பகவான். எல்லா உயிருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்கின்ற குணமும் அனைவருக்கும் எல்லாம் நடக்க வேண்டும் என்கின்ற பெருந்தன்மையும் உடைய சிம்மராசி நேர்களே, அந்த காலத்தில் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் சோதனைகள் வரும்போது அதிலிருந்து உங்களுடைய இடர்பாடுகளை சரி செய்ய வேண்டும், மனதை தெளிவுபடுத்த வேண்டும், உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படின்னா கோவில்களை கட்டி வைக்கிறாங்க. சித்தர்கள் சொன்னதும் பார்த்தீங்கன்னா கோவில் வழிபாட்டு முறைகள்னு நிறையாவே இருக்குது. சித்தர் வழிபாடு முறைகள் செய்கிற சில பேருக்கு நல்லா சொல்கிறேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சிம்மராசிக்கு இந்த கோவில் போனால் இவ்வளோ பெஸ்ட்டுன்னு ஒரு விஷயமே இருக்குது. நான் இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஜாதகம் பார்த்த சிம்மராசினியர்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து பயன் அடைஞ்சிருக்காங்களா, அவங்களுக்கு பாசிட்டிவாக நடந்திருக்கா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த வீடியோவே போடுறேன். இந்த வீடியோ மூன்று விதமாக போடுகிறேன். ஒரு விஷயம் என்னென்னா, உலகத்தில் எந்த மூலையில் இருக்கிறவங்க வேணால் அந்த வீடியோ பார்க்கலாம். குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ளவங்களில் சென்னையில் உள்ளவங்கன்னு ஒருத்தங்க இருக்காங்க, தமிழ்நாட்டின் பிற பகுதியில் உள்ளவர்கள்னு சில பேர் இருக்காங்க. ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு கோவில்னு வந்துருச்சுன்னா இந்த கோவில் போனாதான் இது நடக்குங்கிற பட்சத்தில் நான் வீட்டிலேருந்து சாமி கும்பிடலாமா, நான் இந்த திசையை பார்த்து சாமி கும்பிடலாமா, இல்லை என்னுடைய ராசியை நான் மாற்றிக்கிட்டோமா, என்னோடய நட்சத்திரத்தை மாற்றிக்கிட்டோமா, இல்லை எனக்கு பதிலாக யாரான்னு போகிறாமா அப்படின்னு நிறைய கொஸ்டின் கேட்குறீங்க. இந்த கோவிலில் சென்று இந்த வைப்ரேஷனை நம்ம அனுபவிக்கணும். இந்த கோவிலில் சென்று நம் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணணும். இந்த கோவிலில் உட்காந்து நம்ம மனசில் இருக்கிற கோரிக்கைகளை சொல்லணும். நமக்கு நடக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் நடந்தால் இந்த கோவிலுக்கு நான் மீண்டும் வருகிறேன் அப்படிங்கிற ஒரு கனெக்டிவிட்டியை உருவாக்கணும். இதெல்லாம் வரிசையாக நடந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு சாத்தியமாகும். நீங்கள் இந்த கோவிலை பற்றி வந்து அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு அவ்வளோ பாசிட்டிவிட்டி கொடுக்கும். நான் ஒரு சில பேருக்கு அவங்க ஜாதக அமைப்பில் இருக்கக்கூடிய சில தசா புத்தி சில அமைப்புகளை பொறுத்து இந்த பர்டிகுலர் டேட்டில் கூட போங்கன்னு சொல்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இன்னமும் வீரியத்தை தரும். சிம்மராசி நேர்களே, மனதாலும் காயப்பட்டிருப்பீங்க, பொருளாதாரத்தாலும் காயப்பட்டிருப்பீங்க, அதை விட தாண்டி சுற்றி உள்ளவர்களால் ரொம்ப காயப்பட்டிருப்பீங்க. தனக்கென்று வாழாமல் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து வாழக்கூடிய சிம்மராசினியர்களை, நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம் கொடுக்கிறது, நிகழ்வுகள் தாமதமாகிறது, மனசுக்குள்ள சில விஷயத்தை போட்டு நீங்கள் ரொம்ப அலசி ஆளாயிரீங்க. அப்படிங்கும்போது இந்த கோவில் உங்களுக்கு ஒரு நிரந்தர சொல்யூஷனை கண்டிப்பாக கொடுக்குங்க. முதல் கோவில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாஞ்சியம், கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து நன்னிலம் செல்லும் வழியில் 27 கிலோமீட்டரில் ஸ்ரீவாஞ்சியம் அப்படிங்கிறது இருக்குது. இங்கே வாஞ்சிநாதர் அப்படிங்கிறது தான் சிவபெருமான். இந்த கோவிலுக்குள்ளே முதல்ல வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க சிம்மராசினியர்கள், ஃபஸ்ட்டு விநாயகரை பார்க்கணும். பார்த்துட்டு யமதர்மனுக்கு சென்று அர்ச்சனை செய்ய வேண்டும். நீங்கள் அப்படி யமதர்மனுக்கு அர்ச்சனை செய்யும்போது அந்த அர்ச்சனையை திருப்பி உங்களுக்கு தரமாட்டாங்க. வலதுபுறமாக 3 சுற்று சுற்றணும். சுற்றி முடிச்சுட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா வாஞ்சிநாதர் அப்படின்னு சிவபெருமான் இருப்பார்.
அவருக்கு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு மனதார அங்கே உட்காந்து உங்களோட கோரிக்கைகள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அந்த கோவிலை ஒரு 3 முறை உள்பிரகாரம் மட்டும் 3 முறை வலம் வாங்க. இதை முடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க, முடியாத பட்சத்தில் காலை பொழுதில் செய்யுங்க. இந்த கோவிலுக்கு எங்களால் எப்பயுமே காலம்பரையும் போக முடியல, ஞாயிற்றுக்கிழமையும் போக முடியல, வேறு ஏதான ஆப்ஷன் கொடுங்க அப்படின்னா வேறு எப்போ போனாலும் சூரிய ஓரையில் செல்லுங்கள். அப்படி நீங்கள் போகிற பட்சத்தில் இந்த கோவிலுக்கு உங்களுக்கு பல வழிகளில் நன்மையை ஏற்படுத்தும். முதல் விஷயம், சூரியன் அதிபதியாக கொண்ட நீங்கள் சூரிய ஓரையில் செல்லும் போது அரசாங்க துறையில் ஏதான ஒரு சிக்கல் இருக்குது, அரசியலில் ஏதான ஒரு சிக்கல் இருக்குது, உங்களுடைய பேச்சில் மேலதிகாரி கூட ஒரு வம்பு தும்பு வழக்குகள் இருக்குது, கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தில் அதிலிருந்து முழுவதுமாக வெளிவர முடியும். கம்ப்ளீட்டாக உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய என்ன விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை செல்லும் போது அதிலிருந்து நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி ஒரு நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது ஏற்படும். மனதாலும் சரி உள்ளத்தாலும் சரி, நீங்கள் அதிகமாக ஸ்பீடாக ஓடுறீங்க, அந்த ஓட்டம் உங்களுக்கு பலன் தரவே இல்லை. கஜினி முகமதுமாய் 10 இல்லை 100 முறை படையெடுத்தும் முயற்சிகளில் தோல்வி ஏற்படுகிறது. நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்தை உங்களால் சொல்ல முடியல, செய்ய வேண்டிய விஷயத்தை செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்தில் காலை பொழுதில் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக அது பல வழிகளில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுத்தும். இப்போ இதுதான் முக்கியமான விஷயம் இந்த கோவிலில். இந்த கோவிலில் சென்று வரும் சிம்ம ராசினியர்களுக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு வருடத்துக்கு கிடையவே கிடையாது. அதுதான் உண்மை. முக்கியமாக உங்களுக்கு பித்ருதோஷம், அதே மாதிரி காலசர்ப தோஷம், உங்களோட வீட்டில் யாருக்கானு மாரக நேரம் அப்படிங்கிறது இருந்தால் கூட இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் அதுவும் விலகிவிடும். லாஸ்ட் விஷயம், சார் என் பையன் வரமாட்டேங்கிறாங்க, இறை நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒருவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு பெற்ற தாய் மட்டும் இந்த கோவிலுக்கு போகலாம். அந்த ஜாதகருக்கு பரிபூர்ண பலன் அப்படிங்கிறது கிடைக்குங்க. உங்களுடைய வாழ்க்கை நடைமுறையில் உங்களுக்கு பில்லி சூனியமோ இல்லை வேறு ஏதாவது மறைமுகமான நெகட்டிவ்ஸ் ஏதாவது செஞ்சுருக்காங்க அப்படின்னு தோணுது, உங்கள் வீட்டில் வாஸ்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தோணுது, உங்களுக்கு எது எடுத்தாலும் நெகட்டிவாக தோணுது, பிஸ்னஸ் ரொம்ப சரிக்குது, உங்களுடைய பிரச்சனைகளை சொல்ல முடியல, தேவையில்லாத ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கேன், அதுலேருந்து வெளிவரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கோவில் போயிட்டு வந்தீங்கன்னா 60 முதல் 70% உடனடி தீர்வுங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. அதற்கான நேரம் உங்கள் தசாபலனை வச்சு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த கோவில் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் ஆரோக்கியமானதாகவும் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு கோவிலாகவும் கண்டிப்பாக இருக்குங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக சிம்மராசியை பற்றி வெளிவராத சில விஷயங்கள், சீக்ரெட்டான சில விஷயங்கள் கண்டிப்பாக பதிவு பண்ண போகிறேங்க. ஒரு டவுட் இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.